கோவிந்த சுவாமிகள் ஜெகத்குரு ஸ்ரீ சங்கர ஆசிரமம் துவக்கி வைத்தார். திரு நடராஜன் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தினருக்கும் அவ்வூரில் உள்ள ஆன்மீக நாட்டம் கொண்ட அன்பர்களுக்கும் இந்த திரு கைவல்ய நவநீதத்தை அவர் உபதேசித்தார். திரு நடராஜன் அவர்கள் நன்னிலத்தில் ஸ்ரீ நாராயண தாண்டவராய சுவாமிகள் ஜீவசமாதியைப் போல் தன் வீட்டின் வடபுறத்தில் மகா கோவிந்த சுவாமிகளுக்கு ஜீவசமாதி அடைவதற்கு ஆலயத்தை அமைத்தார். மூலஸ்தானத்தில் மகா கோவிந்த சுவாமிகளுக்கும் நந்திக்கு கீழ் நடராஜன் ஐயா அவர்களுக்கும் சமாதி ஏற்பாடு செய்யப்பட்டது. இவர்கள் இருவருக்கும் முன்பாக திரு நடராஜன் அவர்களின் துணைவியார் ருக்மிணி அம்மாள் ஜீவசமாதி அடைந்தார். அவர்களுக்கு அவ்விடத்தின் வடபுறம் ஜீவசமாதி அமைத்தனர். பிறகு நந்திக்கு கீழே நடராஜன் அவர்களுக்கு ஜீவசமாதி அமைக்கப்பட்டது. பின்னர் முப்பத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு திருக்கைவல்ய நவநீதத்தின் வழியே வாழ்ந்து இறையருளால் ஸ்ரீ மகா கோவிந்த சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்தார். தற்போது சங்கர ஆசிரமத்தை திரு நடராஜ சுவாமிகளின் மருமகள் யசோதை அம்மாள், இவர்களின் மருமகனான திரு ஆர் ஜெயகிருஷ்ணன் ஆகியோர் நிர்வகித்து வருகிறார்கள். மகா கோவிந்த சுவாமிகளின் சீடரான தமிழ் பண்ணை என்பவர் கோவிந்த சுவாமிகள் நினைவாக கல்வி கற்பகம் என்ற தொடக்கப்பள்ளி ஒன்றை ஆரம்பித்து நடத்தி வருகிறார். இந்த விவரங்கள் எல்லாம் மகா கோவிந்த சுவாமிகளின் சீடர்கள் கூறியவை.